பிரபலமான இயக்குனர் அவர்கள் தன்னோட மகளோட கல்யாணத்துக்காக நிறைய பிரபலங்களை சந்திச்சு அழைப்பு விடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பிரபலமான ஒரு வீட்டுக்கு போயிட்டு அங்க பத்திரிக்கை வச்சுட்டு வந்திருக்காங்க. யார் அவங்க என்னங்கிறத பத்தி இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். பிரபலமான இயக்குனர் சொல்லும் பொழுதே ஞாபகம் வந்திருக்கணும் சங்கர் அவர்கள் தான். இவங்களுக்கு ஐஸ்வர்யா, அதிதி அப்படின்னு ரெண்டு மகளும் ஆர்ஜித் அப்படிங்கிற ஒரு மகனும் இருக்காங்க. இதுல மூத்த மகளான ஐஸ்வர்யாவுக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டம் இருக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் மேரேஜ் நடந்துச்சு. அது வேற யார் கூடயும் இல்ல, புதுச்சேரியை சேர்ந்த கிரிக்கெட் வீரரான ரோஹித் தாமோதரன் கூட தான் திருமணம் நடந்து நல்லாதான் வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. அந்த டயத்துல யாரையுமே அவங்களால இன்வைட் பண்ண முடியல மேரேஜுக்கு. சோ கம்மியான க்ளோசர் ரிலேஷன்ஷிப் மட்டும் தான் அந்த மேரேஜ்ல கலந்துக்கிட்டாங்க. அடுத்த ஒரு சில மாதங்கள் இருக்கும் பொழுதே ரோஹித் தாமோதரன் சில விஷயங்கள் நடந்துக்கிறது இவங்களுக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லாம அவங்க நடத்தின கிரிக்கெட் பயிற்சி மையத்துல ஒரு பெண் வீராங்கனையோட தவறா நடந்துகிட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் புக் ஆகி போக்கோ சட்டத்துக்கு கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டாங்க. இதன் காரணமா ஐஸ்வர்யாவுக்கும் சரி ரோஹித்துக்கும் சரி பயங்கர பிரச்சனை நடந்துட்டே இருந்திருக்கு. இனிமேலுக்கு சேர்ந்து இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து விவாகரத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் தன்னோட தந்தையோட தான் தங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்களா. இந்த நிலையில தான் உதவி இயக்குனரான தருண் கார்த்திகேயனோட சங்கரோட மூத்த மகளான ஐஸ்வர்யாவுக்கு ரெண்டாவது திருமணம் நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிச்சு. இதை யார் அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தா இவங்களோட ரெண்டாவது மகளான அதிதி அவர்கள் தான் சோசியல் மீடியால இது மாதிரி அக்காவுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. சோ அதனால இப்ப சங்கர் ரொம்பவே பிஸியா இருந்துட்டு இருக்காரா. Because அவரோட பொண்ணு கல்யாணத்துக்கு எல்லா பிரபலமும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாவே போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ யார் வீட்டுக்கு போயிருக்காருன்னு கேட்டா முதல்வரான மு.க. ஸ்டாலின் மற்றும் துர்கா ஸ்டாலினை நேரா பார்த்து மறக்காம கல்யாணத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மகளோட திருமணத்துக்கு அழைப்பு விடுத்திருந்திருக்காரு. இந்த செய்தி தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இந்த ஒரு புகைப்படமும் இப்போ நிறைய பேர் ஷேர் செஞ்சுட்டு வராங்க. இத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.